அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சுமதி நாடக மன்றம் செங்கல்பட்டு அடுத்த சிறுகுன்றம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்திற்கு நாடகம். துர்காதேவி நாடக மன்றம் மேல் மருவத்தூர் டு மதுராந்தகம் லைன்ல ஒழுப்பாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம துர்காதேவி நாடக மன்றத்திற்கு நாடகம். அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம் ஆரணி அடுத்த ராட்டினமங்கலம். காஞ்சி கௌரி நாடக மன்றம் சேத்பட் அடுத்த கண்டவரெட்டி. வினிதா நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த மூரக்குப்பம். சிவஸ்ரீ நாடக மன்றம் பணப்பாக்கம் அடுத்த நெமிலி காலனி. சக்தி கணபதி நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த செராத்தூர். நவீனா நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த கிருஷ்ணா குப்பம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த ஐயனேரி அடுத்த கொண்டாபுரம். ஆரணி சபரி நாடக மன்றம் தேசூர் டு தெள்ளார் லைன்ல வீரநாமூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்திற்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த சின்ன மத்தேரி. பத்மா நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த சுந்தரராஜபுரம். இன்னைக்கு நைட் பாத்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஊராச்சும் ஆர்கேபேட்டை லைன்ல நாடகம் வச்சிருக்காங்க. ஒரு பத்து டீம் நம்ம டீமே ஆர்கேபேட்டை லைன்ல இன்னைக்கு போவோம். முத்தாலம்மன் நாடக மன்றம் கனியம்பாடி அடுத்த நெல்வாய். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம் ஆர்கேபேட்டை அடுத்த சி எம் கண்டிகை. துளசி நாடக மன்றம் காஞ்சிபுரம் அடுத்த காரை. வட இலுப்பை பரணி நாடக மன்றம் ஆரணி அடுத்த கொசப்பாளையம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் ஓச்சேரி அடுத்த அகவலம். சர்வசக்தி நாடக மன்றம் திண்டிவனம் அடுத்த ஐயந்தோப்பு. ஜெயலட்சுமி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த சந்திர விலாசபுரம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம் வடமாதிமங்கலம் அடுத்த திருமலை காலனி. திருவலம் அசோக் நாடக மன்றம் செஞ்சி அடுத்த மேல் எடையாளம். ஆரணி சக்தி நாடக மன்றம் உத்திரமேரூர் அடுத்த வைப்பனை. பூவரசன் நாடக மன்றம் ஆயிலம் கத்தியவாடி லைன்ல ஆற்காடு டு ஆயிலம் கத்தியவாடி லைன்ல அருங்குன்றம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பூவரசன் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த அம்மனேரி.
ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடகமன்றம் சோளிங்கர் நீலகண்டராயன்பேட்டை லைன்ல மேட்டு முட்டவாடி அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி தனம் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த சோகத்தூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம் பாலுச்செட்டி சத்திரம் லைன்ல முட்டவாக்கம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஞாயிற்றுக்கிழமை நைட் பாத்தீங்கன்னா நம்மளுடைய பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் செய்யாறு அடுத்த வடமனப்பாக்கத்துக்கு போனாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? மொத்தம் லேடிஸ் அக்காங்களாம் வந்து நாடகம் கொடுத்துருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனல் ஆல்ரெடி அதை போட்டிருந்தோம். அக்காங்க சொல்லியிருந்தாங்க நாடகம் ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. ஆனா அது இல்லாம ஊர்ல வந்து அது யாரும் நல்லா இருக்காது அப்படின்னு வேற சொல்லிட்டு இருந்தாங்க. என்னை ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அக்கா சிறப்பா நடத்தி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால நாடகம் ரொம்ப சிறப்பா இருந்ததுனால ஆஹ் எனக்கு அந்த ஊர்லயே ரொம்ப பிடிச்சது ஆஹ் வடமனப்பாக்கத்துல காட்டேரி அம்மாவுக்கும் முனீஸ்வரன் சாமிக்கும் சேர்த்து ஒரே மூலஸ்தானத்துல உள்ள வந்துட்டு ஒரே சன்னதியில ரெண்டு பேருமே இருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச கோவில். அடிக்கடி எனக்கு அந்த போட்டோஸ் நான் கேட்டு வாங்கி அதை பார்ப்பேன். ஏன்னா எங்களோட குலதெய்வம் அது ரெண்டு சாமியும். அதனால அங்க இருந்துட்டு அக்கா அங்க சாமி மேல வச்ச சாரி எடுத்து பாப்பாட்ட கொடுத்து அனுப்புங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நவீனா நாடகத்துக்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம், சாமி மேல வச்சது எனக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி அக்காங்க எல்லாருக்குமே நன்றி. ஊர்ல இருந்த எல்லா சகோதரர்களுக்குமே, நம்ம நாடக கலைக்கு சப்போர்ட் பண்ண எல்லா சகோதரர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்பவுமே கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி v. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.